ஏசியா கப் அப்படின்னாலே உங்களுக்கு என்ன ஃபர்ஸ்ட் ஃபீல் ஆகும்?
ஏசியா கப் அப்படின்னாலே யூஸ்வலா ஃபுட்பால்ல யூரோஸ் எப்படி இருக்குமோ அது மாதிரி கிரிக்கெட்ல ஏசியா கப் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு டாப் டீம்ஸ் எல்லாமே இங்கே தான் இருப்பாங்க. ஸ்ரீலங்கா இருக்கட்டும், பாகிஸ்தானா இருக்கட்டும், இந்தியா இருக்கட்டும், Bangladesh எப்பவுமே ஒரு டார்க் ஹார்ஸா வந்து டார்க் ஹார்ஸாவே போறதை நம்ம பார்க்க முடியும். ஸோ எல்லாமே இப்போ ஆப்கானிஸ்தான் வேற அந்த இதில் லிஸ்ட் நினைச்சிருக்காங்க அப்படின் போது ஒரு ஹை குவாலிட்டி கேம்ஸ்ல எதிர்பார்க்கலாம். ஏசியா கப்புன்னு வரும்போது மட்டும் Bangladesh வந்து ஒரு தனி இதாவாங்க. பட் ஆனால் மற்ற ஆண்டுகள் மாதிரி இந்த டைம் கொஞ்சம் இல்லையோ அப்படின்ற மாதிரி தோணுது. பட் யா, ஏசியா கப் அப்படின்னாலே அதுக்கு நார்மல் எக்ஸைட்மெண்ட் இருக்க தான் செய்யும். ஒரு கிட்டத்தட்ட அந்த வேர்ல்டு கப் அந்த சேனா நேஷன்ஸ் தாண்டி ஒரு டாப் குவாலிட்டி டீம்ஸ் வந்து இங்கே இருக்கிறதுனால ஏசியா கப் எப்பவுமே ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு தான். நிறைய மூமெண்ட்ஸ் ஞாபகம் வருது. உண்மையாக சொல்ல போனால் ஏசியா கப் வந்து அந்த சொல்றதுக்கு ஒரு குட்டி காண்டினென்ட், ஒரு அஞ்சு கண்ட்ரி தான் ஆளுது அப்படின்னு சொன்னாலும் அதுல மொமெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தா தரமான மொமெண்ட்ஸ் நிறைய இருக்குது. வேர்ல்டு கப்புக்கு நிகரான மொமெண்ட்ஸ் வந்து ஏசியா கப்லயும் இருக்குது.
எனக்கு ஏசியா கப் அப்படின்னாலே ஸ்ரீலங்கா தான் ஞாபகத்துக்கு வருவாங்க.
ஓகே.
எப்படியாச்சும் ஒரு எப்படி சொல்றது, ஒரு அவங்க டப்புன்னு, அதாவது ஒரு டைம் பார்த்தா அவங்க ரொம்ப பெரிய லெவல்ல இருந்தாங்க.
ம்.
நைன்டி சிக்ஸ் வேர்ல்ட் கப் அடிச்சிருக்காங்க.
ம்.
அண்ட் then பார்த்தா கண்டிப்பா வந்து யாராச்சும் ஒருத்தவங்களை வந்து டப்புன்னு முடிச்சு விட்டுருவாங்க.
ம்.
அதுவும் ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்துட்டாங்கன்னா ஏசியா கப்லலாம் அவங்கள ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்போ கடைசியா டிஃபெண்டிங் சாம்பியன், அதாவது டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல ஆஃப்டர் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது T twenty and also fifty ஓடிஐல அந்த மாதிரி போயிட்டு இருக்குல்ல.
ம். ம். ம்.
ஸோ லாஸ்ட்டாக நடக்கிற அந்த டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டோட டிஃபெண்டிங் சாம்பியனா யார் இருக்காங்கன்னா ஸ்ரீலங்கா தான் இருக்காங்க.
ஆமா.
ஸோ இந்த வருஷமும் அடிக்கலாமா அப்படிங்கிற ஒரு பேச்சும் போயிட்டு இருக்கு.